ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு டேட் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஈவினிங் எயிட் ஃபார்ட்டி ஆச்சுங்க. இப்போ இன்றைக்கி கோல்டில் ஒரு அப்டேட் பார்க்கலாங்க. கோல்டு வந்து எல்லோரும் சொல்லிட்டு இருக்காங்க, இன்றைக்கி ட்ரம்ப்பு சைனா மேலே போட்டிருக்கிற வரி ப்ளஸ் அது மாதிரி ட்ரம்ப்போட ஆட்டத்தினால நம்மளுக்கு கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கட கட கடன்னு மேலே போகுது, கீழே வந்துட்டு இருக்கு. இது வந்து எது வரைக்கும் போகும், எங்கேருந்து திரும்பும் அப்படிங்கிறத நம்மளுடைய ப்ரிடிக்ஷனில் நாம் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சார்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டுங்க, டே சார்ட்டு. ஓகேங்களா? இது நம்ம தேர்ட்டி மினிட்ஸ்க்காக பிரிச்சுக்கலாம். ஓகே, ரைட். ஓகேங்களா? டெய்லி வச்சுக்கலாம் விடுங்க. ஓகே, ம் ரைட். கோல்டு இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் எது வரைக்கும் மேலே போகலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குற பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பதுலேருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு வரைக்கும் தான் போகும் அப்படிங்கிற நம்ம ப்ரிடிக்ஷன் இருக்குதுங்க. அங்கேருந்து மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது, எங்களுடைய ப்ரிடிக்ஷன் தான். ஓகேங்களா? நாங்கள் செபி ரெஜிஸ்டர் மெம்பர் கிடையாது, இது only for our education purpose. ஓகேங்களா? நாங்கள் ப்ரிடிக்ட் பண்ண அளவுக்கு கோல்டு வந்து இன்னும் கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டாயிரம் பாயிண்ட் மேலே போகிற மாதிரி தான் இருக்குங்க. ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி இரநூறு பாயிண்ட் போயிட்டு அங்கேருந்து சடன் ரிவர்ஸ்க்கு ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ மேபி இந்த வாரத்துலேயே நடக்கலாம், இல்லைன்னா இந்த மந்த் எண்டுக்குள்ளே நடக்கலாம். இந்த மந்த் எண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே நடக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய ப்ரிடிக்ஷனு. இப்போ போகிற ஸ்பீடு பார்த்தீங்கன்னா இன்னொரு டூ டு த்ரீ டேஸ் இந்த வீக்குள்ளே மேலே இந்த வீக்குள்ளே மேலே போகிற மாதிரி தான் தெரியுதுங்க. இந்த வீக் இப்போ போச்சுன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு அப்படின்னு ஒரு மார்க் போட்டிருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த இடத்துல. இந்த ஒன்று இருபத்தாறு முந்நூற்றி முப்பது டு எழுநூற்றி முப்பதுக்குள்ளே வந்து இந்த வா இந்த மந்த் ஃபுல்லாகவே ட்ரேட் ஆகுங்க. இந்த மந்த் முடியும் போது சடன் ஃபால்க்கு எதிர்பார்க்கலாம் இதை அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். என்ன ந நடக்குன்னு சொல்லி வரக்கூடிய காலங்களில் பார்க்கலாங்க. ஓகேங்களா? நான் திருப்பியும் சொல்கிறேன், நாங்கள் செபி ரெஜிஸ்டர் மெம்பர் கிடையாது, ஒன்லி இது எங்களுடைய ப்ரிடிக்ஷன் மட்டும்தான். ஓகேங்களா? திருப்பியும் சொல்கிறேன், கோல்டு இப்போ சிஎம்பி ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது இருக்குங்க. இன்றைக்கி லோ பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தி மூணு, லோ ஒன்று இருபத்தி ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம், ஹை ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தாறு பாயிண்ட்டுங்க. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் இன்றைக்கி வந்து இன்றைக்கி மட்டும் மேலே போயிருக்கு லோலேருந்து. ஓவராலாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை போன வாரம் வெள்ளிக்கிழமை க்ளோஸ் ஆனது பார்த்தீங்க இப்போ கிட்டத்தட்ட மூவாயிரம் பாயிண்ட் பக்கம் வந்து கோல்டு வந்து மூவாயிருச்சுங்க மேலே. ஓகே, அதே மாதிரி சில்வர் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அஞ்சரை பர்சன்ட் போயிருக்கு, கோல்டு ரெண்டரை பர்சன்ட் போயிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ ஒன்று ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பது அப்படிங்கிற ரெண்டாயிரம் பாயிண்ட் வந்து சர்வசாரமாக போகக்கூடிய சான்சஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பது இன்ட்டு டூ பர்சன்ட் போட்டிங்கன்னா இன்னும் ரெண்டு பர்சன்ட் மேலே போகிறக்கு உண்டான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குங்க. ஓகேங்களா? ரெண்டு பர்சன்ட் வந்து மேலே போகலாம். அதுக்கு மேலே போகுமா இல்லையா அப்படிங்கிறது எங்களோட டிவிஷன் பொறுத்த வரைக்கும் போகாது அப்படிங்கிறத வந்து நாங்கள் நிர்ணயம் பண்ணுறோங்க. பார்க்கலாம் வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you, thanks for வாட்சிங், பாய்.